இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் வீடு புதிதாக கட்டப்பட்டு இன்னும் வீட்டு வேலைகள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை. அதாவது பூச்சு வேலைகள் செய்தபடி கிடக்குது, பெயிண்ட் ஒன்றும் அடிக்கப்படலை. இந்த வீடு இப்படியே விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு நுணாவில் பகுதியில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொலியில் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடைய விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ வாங்கோ, யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது யாழ்ப்பாணம் நுணாவில் பிரதேசத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி முதலாவதாக பார்ப்போம். யாழ்ப்பாணம் நுணாவில் சந்தியில் இருந்து அப்படின்னு சொன்னால் ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. நுணாவில் சந்திக்கும் இந்த வீட்டுக்குமான தூரம் அறுநூறு மீட்டர். அதேமாதிரி ஏனையன் ரோட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முந்நூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது. இந்த வீடு சம்மந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு எத்தனை பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்தை முதலாவதாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு ஏழு பரப்பு காணிக்க கட்டப்பட்டிருக்குது. ஏழு பரப்பு காணியும் இந்த வீடும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு இருக்கிற அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறை, அதே மாதிரி ஒரு ஹால் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் பாத்ரூம் அட்டாச் பாத்ரூம் இல்லை, வெளியில் அவுட் பாத்ரூம் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வீட்டுக்கு உள்ளே இருக்கிற விடயங்களை நாங்கள் பார்த்துட்டோம். வீட்டுக்கு வெளியில் இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுற்றுப்புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களுமே மதில் இல்லை, வேலி தான் கிடக்குது. சுற்றி வேலி அடைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இந்த வீட்டுக்குரிய கிணறை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. வெட்டு கிணறு தான் இந்த வீட்டுக்கு இருக்குது. அதே நேரம் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பிரதேசம் அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஏழு பரப்பு காணிக்கை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பிரதேசத்தில் இருக்கிற பயன் தரு மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தென்னை மரம் மிகப்பெரிய மரங்கள் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில் இருக்குது. யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஏழு பரப்பு காணி வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததை யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டினுடைய விலையை பார்ப்போம். அதுக்கு முதல் யாழ்ப்பாணத்தின் வேறு பகுதிகளிலையும் நிறைய வீடுகள் காணிகள் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, கீழே இருக்கிற யூடியூப் சிம்பிளை அமர்த்தினீங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் தளத்தில் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டு கிடக்குது. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும், இலங்கையின் தலைநகர் கொழும்பு வெள்ளவத்தை அப்படின்னு சொல்லி இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்குது. எங்களுடைய யூடியூப் தளத்தில் மூன்று விதமான வீடியோக்கள் பதிவேற்றி கிடக்குது. ஒன்று வந்து நேரடியாக உரிமையாளரூடாக விற்பனைக்கு வர வீடுகள் காணிகள் உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தோடையே பதிவேற்றி கிடக்குது. அதே மாதிரி இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் தரகர்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடையும் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. ரியல் எஸ்டேட் மூலம் விற்பனைக்கு இருக்கிற காணிகளும் போட்டு கிடக்குது. நீங்கள் அதையும் பார்த்து கொள்ள முடியும். மூன்று விதமான வீடியோக்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போட்டு கிடக்குது. இப்போ யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீட்டினுடைய விலையை பார்ப்போம். அடுத்தது இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ பார்ப்போம் யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த ஏழு பரப்பு வீடும் காணிக்கும் உரிய விலை, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்கிற விலை ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபா சொல்லினா வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து அதை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்கள்கிட்ட விலையை கேட்க முடியும். அவர்கள் சொல்கிற விலை தான் ஒரு கோடி ஐம்பது லட்சம். அடுத்ததாக பார்ப்போம் யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீட்டை வேண்டுறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கு இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லி இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நுணாவில் பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னா எங்கள் தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் நீங்களும் உங்களோட விளம்பரங்களை பதிவேற்றிக் கொள்ள முடியும். இப்போ இதில் கீழே விளம்பரம் விழுந்து கொண்டிருக்குது. யாராவது உங்களோட காணிகளை வீடுகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனல் உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய காணிகள், வீடுகள், வாகனங்கள் பற்றிய வீடியோக்கள் இந்த யூடியூப் தளத்தில் நிறைய போடப்பட்டிருக்குது. ஒருக்கா உள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இந்த வீடியோ பதிவை இதுவரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.